aishwarya rai வீட்டுல அப்படி என்னதான் நடக்குது? பிரச்சனை தானா? பக்கத்து வீட்டுக்காரர் சொன்ன சீக்ரெட். ஐஸ்வர்யா ராய்க்கும் அபிஷேக் பச்சனுக்கும் ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் கல்யாணம் நடந்துச்சு. அவங்களுக்கு ஆராத்யா அப்படிங்கிற பொண்ணு இருக்காங்க. ரெண்டு பேரும் அவங்களோட வாழ்க்கைய ரொம்பவே சுமூகமா நகர்த்திக்கிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல அவங்களுக்கு விவாகரத்து நடக்க இருக்கிறதா கடந்த சில மாசமாவே வதந்திகள் பரவுச்சு. ஆனா அதுக்கு மிகப்பெரிய முற்றுப்புள்ளிய சமீபத்துல தான் வச்சாங்க. மணிரத்னம் இயக்குன இருவர் படத்தின் மூலமா சினிமாவுக்கு அறிமுகமானவங்க தான் aishwarya rai. அதுக்கு பின்னாடி தமிழ்ல இருந்து பாலிவுட்டுக்கு அவங்களோட கவனம் போச்சு. அங்க தனக்கு கிடைச்ச வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கிட்ட அவங்க முன்னணி நாயகி அப்படிங்கிற அந்தஸ்தை பெற்றாங்க. அப்படிப்பட்ட சமயத்துல சல்மான் கானை காதலிச்சாங்க ஐஸ்வர்யா. ரெண்டு பேரும் ஃபேமஸ் ஜோடிகளா வலம் வந்துகிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆவாங்க அப்படின்னு நிறைய பேர் கணிச்சாங்க. ஆனா அவங்களோட எல்லார் கணிப்புமே பொய்யாய் போச்சு. ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கு முழு காரணம் சல்மான் கான் மட்டும்தான் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் சொல்லப்படுது. சல்மான் கானை பிரிஞ்ச பின்னாடி விவேக் ஓப்ராய காதலிச்சாங்க ஐஸ்வர்யா. இவங்களும் காதல் ஜோடிகளா வலம் வந்துகிட்டு இருந்த இந்த காதலும் பாதியிலேயே முடிஞ்சு போச்சு. தொடர்ந்து ரெண்டு காதல் தோல்விகளை சந்திச்ச aishwarya rai அதுக்கு பின்னாடி கொஞ்ச காலம் சிங்கிளா தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அமிதாப் பச்சனோட பையன் அபிஷேக் பச்சனை காதலிச்சு போன ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஆராத்யா அப்படிங்கிற பொண்ணு இருக்காங்க. உச்சக்கட்ட காதலோட இவங்களோட வாழ்க்கைய நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா ராயும் கல்யாணத்துக்கு பின்னாடி கொஞ்ச காலம் கழிச்சு நடிக்க ஆரம்பிச்சாங்க. கடைசியா அவங்களோட நடிப்புல பொன்னியின் செல்வன் படம் வெளியாச்சு. அடுத்ததா மணிரத்னம் இயக்கத்துல ஐஸ்வர்யா ராயும் அபிஷேக் பச்சனும் ஜோடி சேர்ந்து நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கிடையில அமிதாப் பச்சன் அப்புறம் ஜெயா பச்சனால அபிஷேக் பச்சனுக்கும் ஐஸ்வர்யா ராய்க்கும் இடையில பிரச்சனை ஏற்பட்டதாவும் அதன் காரணமா விவாகரத்து வாங்க போறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா அது அவங்க திட்டவட்டமா மறுத்துட்டாங்க. சமீபத்துல கூட அவங்க வெளிநாட்டுக்கு அவங்களோட பொண்ணு ஆராத்யா கூட போயிட்டு வந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில ஐஸ்வர்யா ராயோட அம்மா வசிக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்ல வசிக்கக்கூடிய இயக்குனர் பிரகலாத் இந்த விவகாரம் பத்தி சொல்லும்போது, தன்னோட பொண்ணு ஆராத்யாவை aishwarya rai தினமும் காலையில ஸ்கூல்ல டிராப் பண்ணிட்டு ஈவினிங் பிக்கப் பண்றத வழக்கமா வச்சிருக்காங்க. பொண்ணை ஸ்கூல்ல விட்டுட்டு தன்னோட அம்மா வீட்டுக்கு வரக்கூடிய அவங்க சாயங்காலம் மகளை பிக்கப் பண்ணிக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு போயிடுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அவங்க வர்றதில்ல. மத்தபடி பச்சன் வீட்டுல பெரிய பிரச்சனை எதுவுமே இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு.